விமான நிலையங்கள் உற்சாகம் நிறைந்த, எதிர்பார்ப்புகள் மிகுந்த இடங்கள். இவை உலகிற்கான நுழைவாயில்கள், புதிய அனுபவங்களுக்கான வாசல்கள். காற்றில் உற்சாகம் பரவியிருக்கிறது. பல்வேறு பின்னணியிலிருந்து வந்த மக்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு கதை சொல்ல. குடும்பங்கள் தங்கள் விடுமுறையை மகிழ்ச்சியுடன் தொடங்குகின்றன. வணிகப் பயணிகள் தங்கள் பணிகளுக்காக வேகமாக நடக்கின்றனர். காதலர்கள் பிரிவின் போது கட்டித்தழுவிக் கொள்கிறார்கள், மீண்டும் சந்திப்பதற்காக காத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு முகத்திலும் ஒரு கதை, பயணிக்க ஒரு காரணம். விமான நிலையங்கள் ஒலிகளும் அசைவுகளும் நிறைந்த ஒரு இசைக்குழு. தொடர்ச்சியான சலசலப்புகளுடன் அறிவிப்புகளும் சேர்ந்து ஒலிக்கின்றன. பயணப்பெட்டிகள் உருளும் ஓசை, திரைகள் புறப்பாடு மற்றும் வருகை நேரங்களை காட்டுகின்றன. நம் அனைவரையும் இணைக்கும் உலகளாவிய வலைப்பின்னலை நினைவூட்டுகின்றன. காஃபி மற்றும் உணவுகளின் நறுமணம் காற்றில் கலந்து பயணிகளை ஈர்க்கிறது. வரி இல்லாத கடைகள் தங்கள் ஆடம்பர பொருட்கள் மற்றும் நினைவுப் பொருட்களால் கவர்கின்றன. ஒவ்வொரு மூலையிலும் பல்வேறு கலாச்சாரங்களின் ஒரு பார்வை. இந்த பயண மையத்தின் சீரான செயல்பாட்டிற்கு பின்னால் ஒரு சிக்கலான அமைப்பு உள்ளது. விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் எண்ணற்ற விமானங்களின் பாதுகாப்பான வருகை மற்றும் புறப்பாடுகளை ஒருங்கிணைக்கின்றனர். பயணிகளின் சாமான்களை சரியாக கையாள சாமான்களை ஏற்றி இறக்குபவர்கள் தொடர்ந்து உழைக்கின்றனர். பொறியாளர்கள் மற்றும் தரை ஊழியர்கள் விமானங்களை கவனமாக பராமரித்து அவற்றின் பாதுகாப்பு மற்றும் செயல்திறனுக்கு உத்தரவாதம் அளிக்கின்றனர். இது ஒரு நுட்பமான ஒத்திசைவான நடனம், சாதாரண பயணிகளின் பார்வையிலிருந்து மறைக்கப்பட்டுள்ளது. நாம் ஏன் பயணிக்க விரும்புகிறோம்? அது தெரியாதவற்றின் மீதான ஈர்ப்பு, நம் வசதி மண்டலத்தை விட்டு வெளியேறி புதிய கலாச்சாரங்களை தழுவ வேண்டும் என்ற ஆசை. பயணம் நம் அனுபவங்களை விரிவுபடுத்துகிறது, நம் கண்ணோட்டங்களை மாற்றுகிறது மற்றும் வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும் நினைவுகளை உருவாக்குகிறது. விமான நிலையங்கள் வெறும் போக்குவரத்து மையங்கள் மட்டுமல்ல, அவை உற்சாகம் மற்றும் வாய்ப்புகளின் இடங்கள். அவை ஒரு சாகசத்தின் தொடக்கத்தை குறிக்கின்றன, உலகை ஆராய்ந்து அதன் அனைத்தையும் கண்டறிய ஒரு வாய்ப்பு.